அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் மேசராசிக்கு பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. 2024ஆம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த 2024 இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. மேசராசியில் ஜென்மத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டுருக்கார். பாக்யாதிபதியே ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட ஜென்ம குரு நன்மைகள் அதிகம் தரமாட்டார். ஏன்னா ராமர் காட்டுக்கு வனவாசம் போகும் பொழுது அவரோட ராசியில் ஜென்ம குரு இருக்கும் பொழுது தான் வனவாசமே போனாருங்களாம். அதனால் உங்களுக்கு நிறைய பொருளாதார சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்க. அதோட ராகுவும் உங்களுக்குள்ள பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அடி மேலே அடி விழுந்திருக்கும். இப்போ இந்த ராகு பகவான் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்லையாக இருக்கும். ஆனால் இந்த பாக்யாதிபதியான குரு பகவான் மே மாதம் உங்களுக்கு தனஸ்தானமான சுக்கிர பகவான் வீட்டுக்கு வருவது உங்களுக்கு யோகமே. குடும்பம் அமைத்து கொடுக்கக்கூடிய வேலையும் அவர் செய்ய போகிறாரு. அவருடைய பார்வைகள் பலன். ஏன்னா இப்போ லக்னத்துக்கு வந்து உங்களோட 6ஆம் இடத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருப்பாரு. தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவ் தாட்ஸு, ஒரு பயம், முடிஞ்சு போன விஷயத்தோட எண்ணங்கள், இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும். நண்பர்கள் கொஞ்சம் விட்டு விலகி போகிறது, ஃபேமிலிக்குள்ளேயுமே உங்களுக்கு நல்லா கொஞ்சம் மதிப்புகள் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய விஷயத்த இந்த ராகு கேதுக்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமே. அவர் பார்க்கக்கூடிய முதல் பார்வை 6ஆம் இடமான கேது அமர்ந்த வீட்டை பார்ப்பதனால் கேதுவால் இருக்கக்கூடிய தடைகள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு விலகும். 6ஆம் இடம் தான் உத்தியோகம். ஸோ இந்த 6ஆம் இடம் சார்ந்த விஷயத்தையும் உங்களுக்கு உத்தியோகத்தில் அடுத்த லெவல் போகக்கூடிய விஷயத்தையும் செய்ய போகிறார். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை உங்கள் ராசியோட 8ஆம் இடத்தையும் அவர் 7வது பார்வையாக பார்க்க போகிறார். அந்த விருச்சக வீட்டை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்களும் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வந்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் அதையும் வாங்கி கொடுக்க விஷயத்தில் அவர் முற்பட போகிறார். அடுத்து 9வது பார்வையாக லக்னத்தோட 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு உயர் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் அந்த இடம் வந்து உங்களுக்கு பார்வை பலன் இருப்பதால் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி ராகு பகவானும் அந்த மூணாவது பார்வையை மகர வீட்டை பார்க்கறதுனால உங்கள் உயர் அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய விஷயமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மட்டும்தான் கும்பத்தில் உட்காந்துட்ருக்கார். உட்கார்ந்து மூணாவது பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறார். ஸோ இந்த மேஷ வீட்டுக்கு கும்ப ராசியே வந்து பாதக ராசியாக இருக்கிறதும் பாதகாதிபதி அங்கே ஆட்சி பெற்று இருக்கிறது மட்டும்தான் இங்கே நீங்கள் வந்து கவனிக்கக்கூடிய விஷயம். அதே போல் இந்த சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் இடையில வந்து ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அடுத்த வருஷம்தான் வரும். அது அடுத்த பதிவில் சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு கொடுத்துட்றேன். எப்போ வந்து ராகு கேது பயிற்சி ஆகும்போது அந்த கும்ப வீட்டுக்குள்ளார சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை இருக்கோ அந்த மாதங்கள் மட்டும் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலம் அது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அன்றைய காலகட்டத்து விளக்கத்தை வந்து உங்களுக்கு கட்டாயம் நம்ம சேனலில் பதிவு கொடுக்குறோம். உங்களுக்கு சனி பகவானை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மூணாவது பார்வையை ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மேஷ லக்னம் அந்த வீட்டை பார்க்குறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். எந்த விஷயத்தையும் நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் சொல்லக்கூடிய தள்ளி போடக்கூடிய விஷயம் உங்கள்கிட்ட இருக்கும். எடுத்தால் ஒரு காரியத்தை அப்போவே நீங்கள் முடிக்கணும். அதுதான் உங்களுக்கு வெற்றிக்குண்டான முதல் ரகசியம். அதை மறந்துடாதீங்க. ஏழாவது பார்வையாக சனி பகவான் உங்களோட அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால இதயம் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருங்க. வீட்டில் மூத்தவங்க வயதில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஒரு மெடிக்கல் செக்கப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் அவரோட 10வது பார்வை அப்படிங்கும் பொழுது விருச்சக ராசிக்கே வர்றதுனால இந்த வருடம் நண்பர்களை நம்பி அதிக முதலீடுகள் போட்டு நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய காரியத்திலும் ஃபஸ்ட்டு ஈடுபடக்கூடாது. உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயமும் அதுவும் கூட்டாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் 2, 6, 7, 9, 10, 11 இந்த விஷயங்கள் உண்டான பாவகங்கள் பாவ அதிபதிகள் சிறப்பாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அடுத்த வளர்ச்சியையும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ கேது பகவானுக்கு வரலாங்க. இவரோட பார்வை மூணாவது பார்வையாக கடக ராசிக்கு வந்து விழுகுது. அந்த வீடு 4ஆம் இடமா இருக்கிறதுனால இந்த வருடம் நீங்கள் வீடு கட்டக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செய்யுங்க. அதே போல் சனி பகவான் அவர் ஏழாவது பார்வையாக சிம்ம வீட்டை பார்ப்பதனால உங்களோட பூர்வீக சொத்துக்கள் இன்னும் நீங்கள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, இல்லை பெரியவங்க யாரும் உயிர் எழுதி வைக்காமல் இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா சனி பகவான் தான் உயில் சொத்து. இந்த காலகட்டம் புதிதாக வந்து நீங்கள் பாக பிரிவினைக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா எக்காரணத்து கொண்டும் கோர்ட்டு கேஸில் நீங்கள் உள்ளே போய் பஞ்சாயத்துக்காகவோ பிரச்சனைக்காகவோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ இந்த வருடம் கட்டாயம் கூடாது.
பூர்வீக சொத்து முடிஞ்ச அளவுக்கு அண்ணன் தம்பிக்கும் அக்கா தங்கைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து கூட வாங்கிக்கோங்க, தவறே கிடையாது. ஏன்னா இந்த மேஷ வீட்டில் தான் சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய இடம். அதனால் உங்களுக்கு பெயர் புகழும் கிடைக்கும், பிரச்சனைகளும் அகலும். ஆல்ரெடி நீங்கள் கோர்ட்டில் தான் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு பூர்வீக சொத்து அப்படின்னா தாராளமாக இந்த வருடம் உங்களுக்கு ஃபைசல் ஆகும். உங்களோட ஜாதகத்தில் திசாபுத்தி சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு கருத்து பொதுவான கருத்தை. அடுத்து மூணாவது பார்வையாக உங்கள் மேஷ வீட்டோட 8ஆம் இடத்தையும் இந்த கேது பகவான் பார்க்கறதுனால அஜீரண பிரச்சனையும் யூரின் இன்ஃபெக்ஷனும் ஸ்டோன் ப்ராப்ளம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வாட்டர் குடிங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்கிக்கோங்க. அதி முக்கியமாக குடும்பத்தில் உட்காந்து சந்தோஷமாக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது பழைய விஷயங்கள் நினச்சி பேசுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பழைய விஷயம் தயவு செஞ்சு பேசாதீங்க. குலதெய்வ கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான முக்கியத்துவம் வழிபாடும் அவசியம் கொடுங்க. உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழ மாலை மிகவும் சிறப்புங்க. உங்களோட குலதெய்வமே உங்களுக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்குது அப்படின்னா எலுமிச்சம்பழ மாலை உங்கள் கையால் கோர்த்து கொண்டு போங்க, அது இன்னும் விசேஷம். அதே போல் நல்லெண்ணெய், திரி, தீப்பெட்டி அந்த ஒரு பொருளும் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கும் வாங்கி கொடுங்க. சரி, குரு பகவானோட பார்வை பலத்துக்கு வந்துட்டோம். ராகு கேதுகளை பற்றியும் பார்த்துட்டோம். ஆனால் அந்த ராகுவோட மூணாவது பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு மட்டும் பார்த்தோம், இன்னும் ரிஷபத்துக்கு பார்க்கல. ரிஷபத்தில் குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் இந்த ராகு பகவான் பார்வை செய்கிறது உங்களோட பொருளாதாரத்தில் நீங்கள் வரக்கூடிய வளர்ச்சி, வருமானம், சேமிப்பு அவசியம். யாரையும் நம்பி எதற்காகவும் பணம் கொடுத்துறாதீங்க. இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமே. சேமிப்புகள் இப்போ தற்காத்து வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எந்த விஷயத்தையும் வெளியே சொல்கிறதன் மூலமாக உங்கள் நன்மைகள் கிடையாது. ராகு வந்து பிரம்மாண்டம், எதையும் வெளிப்படுத்தி காட்டும். அதுவும் குருவை பார்க்கும்போது என்கிட்ட இந்த அளவுக்கு பணம் இருக்குன்னு சொல்லுவீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. அதே நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ யாருக்கா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சி தானம் தர்மம் செய்யாதீங்க. உங்களோட குலதெய்வ கோயிலுக்கும் அருகில் இருக்க அம்மன் ஆலயத்திற்கும் ஒரு சிப்பம் அரிசி அப்படிங்கிறது வாங்கி கொடுத்துருங்க, அது மிகவும் விசேஷம். நாளைக்கு ரிஷபராசிக்குண்டான விளக்கங்களை நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம சேனல் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன்.